தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நீங்கள் மனசார வேண்டிக் கொண்டீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நாளாக இருக்கக்கூடியது செவ்வாய்க்கிழமை நாள். செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வழிபட்டீங்கன்னா முருகப்பெருமான் மன மகிழ்ச்சி அடைந்து நீங்கள் கேட்ட வரங்களை கொடுப்பாரு. முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை விளக்க நீங்கள் எப்பொழுது ஏற்ற வேண்டும், முருகப்பெருமானுக்கு ஏற்ற வெற்றிலை தீபம் எது, முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றுவது எப்படி என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை மறக்காமல் பதிவிடுங்க. நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான அனைத்து நிகழ்ச்சிகளுக்குமே வெற்றிலைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. வெற்றிலைக்கு பல புராண கதைகள் சொல்லப்பட்டிருக்குது. வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலையின் நுனியில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாங்க. அதே போல் வெற்றிலையோட நடுப்பகுதியில் சரஸ்வதியின் தேவியும் காம்பில் பார்வதி தேவியும் இருப்பதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு வெற்றிலையானது புராண காலங்களை எல்லாம் தாண்டி இப்போது வரைக்குமே ஒரு புனித பொருளாகவும் சொல்லப்படுது. எல்லா செடியும் பார்த்திங்கன்னா மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும், மீண்டும் அதிலிருந்து விதை கிடைக்கும். ஆனால் வெற்றிலை மட்டும் ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே போய் சேருது. வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியின் மறு உருவம்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு வாய்ந்த வெற்றிலை தீபத்தை வழிபட வெற்றிகள் வந்து சேரும். வெற்றிலை தீபம் ஏற்றுவது என்பது ஒரு வழிபாட்டு முறையாகும். மேலும் நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றி மனம் முருகி நீங்கள் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறணும்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன், இது வரைக்கும் எவ்வளவோ கோவில் குளம் அப்படின்னு போயிருக்கிறேன், போயும் பயன் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் என்பதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். அதே போல் திருமண வரன் கைகூடுற மாதிரி இருக்குது, ஆனால் கைகூடுறது இல்லை. எவ்வளவோ வரன்கள் வருது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வெற்றிலை தீபத்தை 9 செவ்வாய்க்கிழமை நாளில் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்க வேணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி உங்களுடைய பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செய்ய வேணும். அதற்கு பிறகு நீங்கள் பூஜை அறைக்கு பன்னீர் தெளித்து அதே போல் வாசனை மிகுந்த மலர்களால் நீங்கள் அலங்கரிக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபத்தை எப்போது ஏற்றினாலுமே நுனி இல்லாத வெற்றிலையை நீங்கள் ஏற்றக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா வெற்றிலை காம்போடு விளக்கேற்றக்கூடாது. நீங்கள் எப்படி வெற்றிலை தீபத்தை ஏற்ற வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் முதல்ல 12 வெற்றிலையை எடுத்துக்க வேணும். முதல் 6 வெற்றிலைகளை நல்லா சுத்தம் செய்ய வேணும். சுத்தம் செஞ்ச பின்னாடி மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கு மயில் தொகை போல வட்டமாக நீங்கள் அடுக்கி வைக்க வேணும். நீங்கள் அடுக்கி வைத்திருக்கக்கூடிய வெற்றிலைக்கு நடுவால் போய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். உங்களுடைய வீட்டில் சின்ன வேல் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு இரண்டாவதாக இருக்கக்கூடிய 6 வெற்றிலை இருக்கக்கூடிய காம்புகளை நீங்கள் கிழித்து காம்புகளை எல்லாம் விளக்கிலிருந்து நல்லெண்ணெய் போட்டு விட வேணும். விளக்கு எரியும் போது ஒரு நல்ல நறுமணம் வீசும். இப்படி நீங்கள் வெற்றிலை வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். கலியுக கடவுளான முருகப்பெருமானுக்கு பிடித்த நாள் செவ்வாய்க்கிழமை நாளாகும். இந்த நாளில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். செவ்வாய் ஓரை என்பது அதாவது அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரையிலான நேரமாகும். காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான நேரமாகும். அதே போல் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரையிலான நேரத்தை செவ்வாய் ஓரைன்னு சொல்லுவோம். இரவு நேரத்தில் 8 மணி முதல் 9 மணி வரையிலான நேரத்தில் நாம் வெற்றிலை தீப வழிபாடு செய்வது முருகப்பெருமானுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றுவது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான வழியாகும். இது முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுக் கொடுப்பது மட்டும் இல்லாமல் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக கூட சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
அன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமான மனம் முருகி வேண்டிக் கொண்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடி வரும். வெற்றிலை தீபம் அப்படின்னு சொன்னோம்னா வெற்றிலையை நீங்கள் பயன்படுத்தி ஏற்றக்கூடிய ஒரு வகை தீபமாகும். இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததாகும். மேலுமே பார்த்திங்கன்னா இது செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. வெற்றிலையில் நறுமணம் மற்றும் அகல் விளக்கில் இருக்கக்கூடிய சூட்டால் வீடு முழுவதும் மனம் வீசும் என்று நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த தீபத்தை தொடர்ந்து நீங்கள் 9 வாரங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடி வரும். செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். அதோடு கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்களிலுமே இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான வழிபாட்டு முறையாகும். செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். வெற்றியில தீபம் ஏற்றுவது முருகப்பெருமானுடைய அருளை மட்டும் இல்லாமல் வேண்டிய வரங்களை பெற்றுக் கொடுக்குங்க. நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றும் போது கிழக்கு இல்லைன்னா மேற்கு திசையை பார்த்து விளக்கு எரியுமாறு நீங்கள் வைக்க வேணும். முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு மனம் உருகி உங்களுடைய பிரார்த்தனையை முன்வைத்து இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு பிடித்த பழங்கள் இல்லைன்னா இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபாடு செய்யலாம். இப்படி நம்ம வெற்றிலை தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டுட்டு வந்தோம்னா நமக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது ஏற்படும். நீங்கள் வீடு கட்டுவதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தால் அந்த பிரச்சனைகள் ஆனது விலகி நீங்கள் வீடு கட்டுவீங்க. அதே போல் கடன் தொல்லையிலிருந்து உங்களால் விடுபட முடியும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் செஞ்சுட்டு வர வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு, ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் மற்றும் மன ஆரோக்கியமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் விலகி உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு உரியதாகும். மேலுமே செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷ பாதிப்புகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். இந்த நாளில் நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன அமைதியானது கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய சஷ்டி திதியில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுலேயும் கந்த சஷ்டி ரொம்பவே முக்கியமான விரத வழிபாட்டு முறையாகும். கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருப்பது ரொம்பவே புண்ணியமான பலன்களை கொடுக்கும்.
போல் தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருப்பது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகும். இந்த விரதத்தை இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்றும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. விரதம் இருக்கும் நாட்களில் நீங்கள் அசைவ உணவை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதே போல் மதுபானங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேணும். அன்றைய நாளில் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை உச்சரிப்பது, முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாட்களில் பழம், பால் போன்றவற்றை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை தொடங்கலாம். அதே போல் தியானம் செய்வது மன அமைதியை கொடுக்கும். ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு எத்தனை தீபம் போட்டு வழிபாடு செய்ய வேணும், வெற்றிலை தீபத்தினுடைய பயன்கள் என்ன என்பதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.